அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
சாமி, நீங்க சொன்ன ஒரு சில அறிவுரைகள், அன்பே சிவம் மனமே குரு, காற்றே கடவுள், உனக்குள் உள்ள இறைவனை தேடு, நீ யார் என்று அறியாமல் இறைவனை அறிய முடியாது, முயற்சி உன்னுடையது, முடிவு இறைவனுடையது, நான் உயிருக்கு உபதேசம் கொடுப்பவன் உடலுக்கல்ல, இறைவன் ஓசையும் ஒளியுமாய் இருக்கிறான், ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே அப்பர் சொன்னவருங்க.
ஆமாம், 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 ஆமாம்.
நீங்களும் அதை தான் சொல்றீங்க.
இல்லை, எல்லா மகானும் அறிஞ்சவங்க அத்தனை பேரும் அதை தான் சொல்லுவாங்க. அறியாதவங்க புக்கை படிக்கிறவன் ஏதோ ஒன்றா வளருவான்.
சரிங்க ஐயா,
அறிஞ்சவங்க எல்லாருமே ஒரு பொருளை தான் சொல்லுவாங்க.
சரிங்க ஐயா.
இந்த அறியாம காசு கோசம் புக்கை படித்து சாமியாரா போகிறான் தெரியுமா, அவன் கண்டபடி சொல்லுவான். நம்ம அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா நான் வந்து ஆன்மீகம்ன்றது இன்னைக்கு நேற்று ஏதோ 5 வருஷம் 10 வருஷத்தில் வரல ஆன்மீகத்தில். நான் இங்கே நம்ம சீடர்களுக்கு கூட சொல்லுவேன், உபதேசம் கொடுங்க. எப்படி உபதேசம் கொடுக்கணும்? நீ மொத்தத்தையும் தெரிஞ்சுக்கணும், நீ எல்லாத்தையும் அனுபவிக்கணும், அதுக்கப்புறம் உபதேசம் கொடு. அப்போ தான் நீ அவன் கேள்விக்கு பதில் சொல்ல முடியும், அவனுக்கு பாடம் சரியாக கொடுக்க முடியும். எதுவுமே தெரியாத காசு கோசம் ஏதோ வந்து 2 உபதேசம் வாங்கிட்டு நான் போய் குரு ஆகிட்டேன்ட்டு வெளியே போனீங்கன்னா நீயும் கெடுவ அவனையும் கெடுத்துருவ அப்படின்னு. அது மாதிரி எல்லா மகான்களுமே ஒரு விஷயத்தை தான் பேசுவாங்க, கடவுளை அறிஞ்சவங்க. கடவுளை அறியாதவங்க கண்டபடி உளருவாங்க. படிச்சுட்டு புக்கில் இருக்கிறதெல்லாம் படிச்சுட்டு, ஒரு புக்கில் ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு புக்கில் இன்னொரு மாதிரி இருக்கும், இது பேசுறது ஒவ்வொரு மாதிரி போயிடும். ஆனால் மகான்கள் பேசுறது ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா அதுதான் உண்மை, அதுலேருந்து மாறவே முடியாது யாராலையும். அப்போது இந்த ஆன்மீகத்தை நான் வந்து 6 வயசுலேருந்து ஆரம்பித்தேன். இன்றைக்கி 74 வயசாகுது. அடுத்த 29 வந்தால் 75 வயசாகுது.
இந்த 6 வயசுலேருந்து ஆராய்ஞ்சு எது நிஜம் எது பொய், யார் சொல்கிறது உண்மை யார் சொல்கிறது பொய், இப்படி ஆராய்ஞ்சி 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 பார்க்கும்போது மகான்கள் சொன்னது மட்டும்தான் உண்மை. இப்போ மனுஷன் சொல்கிறதெல்லாம் கற்பனை அப்படின்றது தெளிவு தெரிஞ்சது. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லிங்கிறேன்.
அனைவருக்கும் பிரம்மசூத்திர குழுவின் சார்பாகவும் ஐயா குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் ஐயா அவர்களின் சார்பாகவும் உங்கள் அனைவரின் சார்பாகவும் ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயாவுடைய சீடர்கள் உலகம் முழுக்க உள்ள அனைத்து சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் பிரம்மசூத்திர குழுவின் சார்பாக உங்கள் சார்பாகவும் ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆத்ம வணக்கம். கேளுங்க ஐயா.
ஆத்ம வணக்கம் சாமி.
ஆத்ம வணக்கம்.
என் பேர் தங்கமணி, காட்பாடிலேருந்து வரேன்.
ஆ
ஒரு 3 கேள்வி. இது அவர்கிட்ட சாமி அப்பா கிட்ட கேட்க முடியல, ஏன்னா பயம்.
சரி சரி,
அது உங்ககிட்டயாவது கேட்டு தீர்த்துக்கலாம்.
கேளுங்க ஐயா, கேளுங்க கேளுங்க.
அப்பா வந்து என்ன சொல்வார், உபதேசம் கொடுத்தோடனே உபதேசம் கொடுத்துறாரு.
ஆ ஆ இப்போ பாடம் வாங்கியிருக்கீங்களா?
கொடுத்துட்டு இல்லை பாடம் நான் வாங்கி பண்ணிக்கிறேன், 5 வாங்கிக்கிறோம் சாமி, பண்ணிட்டு இருக்கேன்.
எத்தனை பாடம் ஐயா வாங்கியிருக்கீங்க? சரி சரி. ஆ
அவர் என்ன சொல்வார், உபதேசம் வாங்கிட்டேன், வாங்கினவுடனே உன்னையே நினை, உன் உயிரை நினைடா, என் நினைக்காத, நினைச்சினா உருப்பட மாட்டடா பாவின்னுவார்.
ம் ம் <laughs> ரைட்.
அவர் ஏன் அப்படி சொன்னார் இது வரைக்கும் புரியாத புதிராகுது. ஏன்னா நீங்கள் உபதேசம் கொடுத்த குரு, உங்களை நினைச்சா என்ன தப்பு?
சரி சரி, தப்பு கிடையாது. ஆனா வந்து பற்று பாசத்துக்கு அது போயிடக்கூடாது. உங்களுக்கு வந்து உபதேசம் கொடுத்த குரு ஐயா ஐயா தான் எல்லான்னு எல்லாம் இந்த பக்கம் திரும்பக்கூடாது. உங்க பக்கம் தான் நீங்க திரும்பணும், உங்களை தான் பார்க்கணும். அதுதான் உங்களுக்கு பயன் தரும். அதனாலதான் ஐயா திட்டுவார் எப்பவுமே, உன்னை பாரு, உனக்குள்ள பாரு, உனக்குள்ள கடவுள் இருக்காரு, உன்னை பாரு முதல்லன்னுவாரு. உங்களுக்கு என்னன்னா வழிகாட்டுதல் குரு உங்களுக்கு வழிகாட்டி, அவ்வளவுதான். வழிகாட்டி உங்களை கையோட கூட்டுன்னு போறதுக்கு எங்களுக்கு அந்த ரைட்ஸ்க்கு வழிகாட்டுப்பா, இந்த வழியே போ அப்படின்னு வழிகாட்டுவோம். சாப்பாடு பசின்னு கேட்டா குரு போடுவாரு. இப்ப கர்ணன் வந்து ஒரு விஷயம் பண்ணல, சாப்பாடு போடல, அதனால அவருக்கு மோட்சத்துல கூட பசி எடுத்துக்கிச்சு. அங்க போனோன்னா பசி அவருக்கு ரொம்ப வயித்த கிள்ளுது. அப்போ கேட்கிறாரு, ஐயா என்ன ஐயா இவ்வளோ பசி எனக்கு, என்னால முடியலன்னா. அப்பா சொர்க்கம் இது, இங்க போய் பசிக்குதுன்னு சொன்ன முதலாள் நீ தான் பான்னுவாரு. ஏன் எனக்கு மட்டும் இது மாதிரி ஆச்சுன்னா, சரி அதுக்கெல்லாம் இப்போ உனக்கு விளக்கம் சொல்ல முடியாது, இந்த கட்டை இந்த ஆள்காட்டி விரல வாயில வச்சுக்க பசி போயிடும்னுவாரு. ஆள்காட்டி விரல வாயில வச்சுக்குவாரு, அப்போ பசி போயிடும். இதுக்கு என்ன காரணம்னு அவர்கிட்ட கேட்கும்போது, பசின்னு சாப்பாடு கேட்டு வந்தவங்களை இவர் போடலை. ஆனா அது அங்க விதுரன் வீடு இருக்கு, விதுரன் வீட்டுல சாப்பாடு போடுறாங்க, அங்க போய் சாப்பிடுன்னு கை காட்டினாரு. அதனால அந்த கைக்கு அந்த இது அப்ப வாயில வச்சவொடனே அவருக்கு பசி போயிடும். அப்போ அது விளக்கம் சொல்லும்போது, ஐயா எனக்கு மீண்டும் பிறவியை கூட நான் போய் சாப்பாடு பரிமாறுற வேலையை மட்டுமே இனி பார்க்கறேன், வேற எதுவும் இல்லை, சாப்பாடு தான் கொடுப்பேன் இனிமேல்னு வந்து இன்னொரு பிறவி எடுத்து சாப்பாடு போட்டுட்டு போய் சேர்ந்தாரு சொர்க்கத்துக்கு. அது மாதிரி உங்களுக்கு வழிகாட்டுதல் நாங்க வழி காட்டுறோம், போய் சேர வேண்டியது உங்களோட கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு. அதனால எங்களையே நினைச்சு எங்க மேல பக்தியா இருக்கக்கூடாது, பக்தியில உங்களை நீங்க கெடுத்துக்க கூடாது. அதுக்காக ஐயா திட்டுவாரு, உங்களை பாருங்க, தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே பாட்டு கேட்டிருக்கீங்களா?
ஓஹோ, ஆமாம்.
ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. அது கூட தந்திரம் சொன்னாதான் தன்னை அறியணும், அதுக்கான தந்திரத்தை நீ தெரிஞ்சுக்கணும். அதுக்குதான் ஐயாவோட தந்திரம் என்னன்னா திட்டுறது தான். உங்களை திட்டினா நீங்க மறுபடியும் எங்களை நினைக்க மாட்டீங்க, உங்களே நினைப்பீங்க. அதான் ஐயாவோட தந்திரம். சொல்லுங்க ஐயா, வேற என்ன வேற என்ன உங்களை பார்க்கணுன்றதுக்காக ஐயா சொன்னது அது.
வேற ஒன்று இப்போ சரி சாமி, ஒன்று என்னன்னா, இப்போ வந்து இந்த ஜென்மத்தில் செய்கிற பாவ புண்ணியம் நம்ம அடுத்த ஜென்மத்தில் தான் அனுபவிப்பாங்கன்னு சொல்கிறீங்க.
சரி. ஆ ஆ ஆ
நம்ம உடல் இறந்த உடனே எல்லா நினைவும் இறைவன் எடுத்துடுறான்னு சொல்கிறீங்க.
ம் ஆம்
ரைட்டு. அடுத்த ஜென்மத்தில் நான் என் நினைவு போகிறதுனால நான் என்ன போன ஜென்மத்தில் பாவம் பண்ண புண்ணியம் பண்ணணும்னு தெரியுதில்லை, தெரியாதுதான் அப்போன்னு உக்காந்துக்கிறோம்.
ம் தெரியாது தெரியாது. ஆமா.
புண்ணியம் பண்ணுந்தா சொல்லி போட்டுறதில்ல யாரும்.
சரி
பாவத்தை அட என்னடா பண்ணணும் நம்ம மேலே போய் நினைக்கிறோம் இறைவனை.
சரி.
ஏன்னா இந்த ஜென்மத்தில் என்ன பாவம் புண்ணியம் செய்கிறானோ ஒருத்தன் மனுஷன், உடனுக்குடன் இறைவன் தண்டனை கொடுத்தா இந்த மனுஷன் திருந்திடுவானே, ஏன் கொடுக்கல அப்படின்னு.
ஆமா ஆமா. ஆ நல்ல விஷயம்தான் நீங்க கேட்குற விஷயம். பரவாயில்ல, நல்ல கேள்வி. இப்போ ஒன்றும் இல்லையா, விதை விதை இல்லை, விதை வித்து விதை வந்து ஆலமரத்தோட விதை ஒரு புடி கொடுக்குறான் உங்ககிட்ட, ஒரு ஸ்பூன் ஆலமரத்து விதை, ஒரு ஸ்பூன் கீரை விதை கொடுக்குறேன்.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டுத்தையும் உங்கள் வீட்டில் எத்தனை போய் கழனியில் விதைங்க, விதைச்சிருங்க. விதைச்சி போட்டதுக்கப்புறம் எது வேகமாக வந்து உங்களுக்கு பயன் தரும் சொல்லுங்க?
அது வர 4000
எது?
விதை முளைச்சி வரணுமே.
அதுதான் முளைச்சி வர்றது. இப்போ கீரை விதை இப்போ போட்டால் எவ்வளோ நாள் ஆகும் முளைக்கிறதுக்கு? இங்கே நிறைய விவசாயிங்க இருக்காங்க, யாரையும் ஏமாற்ற முடியாது.
இல்லை கீரை தெரியல எவ்வளோ நாள் ஆகும் தெரியல,
தெரியலையா? கீரை ஒரு வாரத்தில் கீரை வெளியே முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். கீரை ஒரு வாரத்தில் முளைச்சி வந்துடும். ஆழம் விதை வருமா?
வராது.
3 மாதம் ஆகும் அது வெளியே தலை காட்டுறதுக்கு. 3 மாதம் ஆகும் ஆழம் விதை. கீரை விதை உடனே வந்துடும். அது மாதிரி வினைன்றது உனக்கு இப்ப கொடுக்கறது எது, பின்னாடி கொடுக்கறது எதுன்னு இறைவன் முடிவு பண்ணி வச்சிருக்கிறான். அது பிரகாரம் தான் உங்களுக்கு வினையை கொடுப்பான். இப்பயே வந்து கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுன்னு என்ன ஒரு அறை அரைஞ்சா உடனே நான் உன்னை ஒரு அறை அரையிறது இங்கே முடியுது. ஆனா இறைவன் அப்படி கிடையாது. எந்த வினைக்கு அந்த முதிர்ச்சி வருதோ அந்த வினையை அப்ப கொடுப்பான். நீங்க அப்பதான் அனுபவிக்கணும். இதுக்கு பேரு ஆகாமியம், ஆகாமியம் வினைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆகாமியம் வினை நம்ம ஒவ்வொருத்தரும் இப்போ சொல்லணும்னா, வினை பயனே ஒரு தேகம் கண்டாய், வினைதான் ஒழிந்தால் திணைப்போதளவும் நில்லாது கண்டாய் அப்படின்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, வினையால தான் பிறவி அமையுது. அப்போ பிறவிதோறும் நம்ம பிறந்து பிறந்து செத்து போய்கிட்டு இருக்கிறோம். கடவுள் பார்க்கிறாரு, இவன் அந்த வினையை முடிக்கவே மாட்டேங்கிறானே அப்படின்னு. பிரார்த்தவம் ஆகாமியம், அங்க இருக்கிறது ஆல்ரெடி ஆகாமியம் வினை இருக்கு. பிறவிதோறும் நம்ம எடுத்துட்டு போற வினைய போட்டுட்டு போட்டுட்டு கூச்சி வச்சிருக்காரு கடவுள். சரி, மறுபடியும் பிறவி அமையும் போது கொஞ்சம் வினையை எடுத்து ஒரு மூட்டையில போட்டு, இந்தப்பா இது வரைக்குமாவது கழிச்சிட்டு வந்துரு, இது வரைக்கும் முடிச்சிட்டு வா, உன்னை இதெல்லாம் வந்து நான் வந்து எரிச்சு பஸ்பமாக்கிறேன், ஆனா இதை மட்டும் முடிச்சிட்டு வந்துருன்னா கொடுத்து அனுப்புறாரு. நம்ம அதை பல மடங்கு கொண்டு வந்து பல மடங்கு இங்கிருந்து பெருக்கி மீண்டும் எடுத்துட்டு போறோம். அவ எடுத்துட்டு போகும்போது என்ன வேணாம் முடிச்சிட்டு வர சொன்னா மீண்டும் அதோட சேர்த்து வாரிட்டு வந்துட்டேன்ட்டு மறுபடியும் அதுலேயே கொட்டிட்டு திரும்ப கொஞ்சம் கொடுப்பேன். ஏன்னா அவ்வளோ இருக்கு, அங்கே குவிஞ்சு கிடக்குது, அதை மொத்தமாக எடுத்துன்னு போய் அழிக்கவே முடியாது. இது இறைவன் தான் அழிச்சு ஆகணும். அப்போ என்ன பண்ணணும்னா அதுக்கான பாதையையும் பயணத்தையும் நம்ம தொடர ஆரம்பிக்கணும். அப்போ வினைகள் குறைய ஆரம்பிச்சிடும், கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். கடைசி நேரத்தில் எந்த வினையும் இல்லாமல் நம்ம போயிட்டா நமக்கு ஆல்ரெடி அங்கே இருக்கக்கூடிய வினையை இறைவன் முடிச்சிருவார், நீ கவலைப்பட வேண்டியதே இல்லை. அது மாதிரி அந்த வினை எப்போ கொடுக்கணும், என்னென்ன வினை எப்போ எப்போ வந்து அதுக்கு காலம் வருதோ அப்போதான் கொடுப்பாங்க. விதை மாதிரி தான், விதை வந்து எந்த விதை எப்போ பலன் கொடுக்கும்னு இருக்கு.
ஆமாங்க.
இப்போ பனங்கொட்டையை போட்டோம்னா பனம் பழம் இருக்கு இல்லையா, பனங்கொட்டையை நட்டு வச்சுட்டா பனை மரம் வளர்ந்து உனக்கு பயன் தர்றதுக்கும் தென்னை மரம் வளர்ந்து உனக்கு பயன் தர்றதுக்கும் ஒரு கீரை செடியை நட்டா அது உடனே உடனே ஒரு மாசத்துல அறுத்துக்கிட்டே இருக்கலாம், கீரை வந்துக்கிட்டே இருக்கும். இதுவும் விதை தான், அதுவும் விதை தான், பயன் தர்றது இது உடனே கொடுக்கும், அது பல ஆண்டுகள் ஆகும் இல்லையா? அது மாதிரி வினை முதிர்வு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு வரும், அது வரைக்கும் வராது. அதனால இறைவன் அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டாரு. எல்லாருக்கும் ஒரு நீதி இருக்கு, நீதிப்படி தான் இறைவன் வந்து நடந்துக்குவாரு. எல்லா வினையும் உடனே உன் கையில கொடுக்க மாட்டார்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.